நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே பரவாயில்ல அவங்கள்ட்டமாக இருக்கு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே மேடையில் ஒருத்தர் கை தூக்கலை செல்லுக்குமா ரொம்ப அழகாக சில விஷயங்கள் சொன்னார் அது ஒரு ஆட் ஆன் திங்ஸ் தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறேன் எவ்வளோ பேர் கிரிக்கெட் பிடிக்கும் நம்ம ஊரில் கிரிக்கெட் பிடிக்காமலாம் இருக்குது அதான் விடிய வீடியோ உட்காந்து பார்ப்போமே ஓகே கிரிக்கெட்டுவே ஒரு ஒரு ஆத்தரைஸ்ட் மெத்தடாலஜி அல்லது ஆர்கனைஸ் மெத்தாலஜியாக ஃபிஃப்டி ஓவர்ஸ் கிரிக்கெட் சிக்ஸ்டி ஓவர்ஸ் கிரிக்கெட் வச்சு டெஸ்ட் மேட்ச் தான் நடந்துச்சு அப்புறம் சிக்ஸ்டி ஓவர்ஸ் ஒன் டே மேச்சஸ்னு வச்சாங்க அதுக்கப்புறம் ஃபிஃப்டி ஓவர்ஸ் வந்துச்சு அந்த ஃபார்மெட் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமோ முப்பத்தொம்போது வருஷமோ வரைக்கும் யாருமே டபுள் செஞ்சு அடித்ததில்லை இது ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நம்ம நினச்சிட்டு இருப்போம் அப்பெல்லாம் எக்கச்சக்கமாக நல்லால என்ன அப்படின்னு சொல்லி முப்பத்தொம்போது வருஷம் வரைக்கும் யாருமே டபுள் செஞ்சு அடித்ததில்லை எப்படி அப்படின்னா நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்கள்லாம் இருந்திருக்காங்க எப்படிலாம் நம்ம ஒவ்வொரு பெரிய பெரிய பிளேயரை பற்றிலாம் இப்போ நம்ம பேசுகிறோமோ அதை விட மிகச்சிறந்த ஆட்டக்காரர்கள்லாம் அதற்கு முன்னதாகவும் இருந்திருக்கிறார்கள் ஆனால் யாருமே டபுள் செஞ்சுரி வச்சுக்கல செஞ்சுரி வச்சிருக்காங்க ஒன் ஃபிஃப்டி அடிச்சிருக்காங்க நிறைய ரன்லாம் அடிச்சிருக்காங்க ஆனால் கிட்டத்தட்ட முப்பத்தொம்பது வருஷம் அந்த ஃபார்மெட் ஆரம்பித்து யாருமே அடிக்கிற ஒரு நாள் ஒருத்தர் சின்ன வயசுலேயே கிரிக்கெட்டுக்குள்ளே வந்த ஒருத்தர் அடிக்கிறார் இரநூறு ரன் அடிக்கிறார் அந்த மேட்ச் நான் பார்த்து இங்கே இருக்க பல பேர் பார்த்துருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறார் வில் த மேஜிக் ஹேப்பன் அப்படின்னு அந்த கமெண்ட் சொல்லுவார் இரநூறு ரன்னுங்கிற ஒரு மைட் ஒரு ஒரு எட்டு வாரா ஏன்னா அப்போல்லாம் டே மேட்சில் இரநூறு ரன் அடித்தாலே பெரிய மேட்ச்சு நடத்தும் இரநூத்தொம்பதுலாம் அடிச்சுன்னா கட்டாயமாக ஆஸ்திரேலியாவில் ஜெயிக்கும் நம்மளே முடி விட்டு வீட்டுக்கு போயிட வேண்டியதான் இப்போலாம் டுவெண்டி டுவெண்ட்டிலே டூ ஃபிஃப்டி அடிக்கிறானோ பட் அப்போலாம் ஃபிஃப்டி ஃபோர்ஸ் மேட்சில் டூ ஃபிஃப்டி அடித்தாலே மேட்சு முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி மனநிலையில இருக்கும் அப்போ முதல் முறையாக கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது ஆண்டு கிடையாது கரெக்டாக வருஷம் ஞாபகம் இல்லை முப்பத்தஞ்சா முப்பத்தொம்பது வருஷத்துக்கு அப்புறம் முதல் முறையாக ஒருவர் இருநூறு ரன் அடிக்கிறார் அது வரைக்கும் யாருமே இந்த ஒன்டே மேட்சஸில் இரநூறு ரன் அடித்ததே கிடையாது அதை அடித்தது சச்சின் டெண்டுல்கர் அது வரைக்கும் அது யார் அடித்ததே இல்லை சச்சின் டெண்டுல்கர் முதல் முறையாக இருநூறு ரன்களை ஒரு மேட்ச்சில் அடித்து முடிகிறார் ஆனால் சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா கிரிக்கெட் ஆரம்பித்து முப்பத்தொம்பது ஆண்டுகளில் முதல் முறையாக சச்சின் டெண்டுல்கர் இருநூறு ரன்கள் இந்த மயில்கல்ல எட்டுகிறார் அதுக்கு அடுத்த வருஷமே நம்மால் வீரந்திரஷ்யமாக அடிச்சிட்டாப்ல அப்புறம் ரோஹித் சர்மா அடிக்கிறாப்புல இப்போ டபுள் அடித்த அடித்தோடைய எண்ணிக்கை எக்கச்சக்கமாக இருக்குது டபுள் செஞ்சுரி ரெண்டு மூணு தடவை அடிச்சு விட்டாப்பில் ரோஹித் சர்மா ஏன் முப்பத்தொம்பது ஆண்டுகளாக யாருமே அடிக்கல ஆனா சச்சின் டெங்குல்கர் அடித்த உடனே எல்லாரும் கடகடகடன் அடிச்சு விட்டாங்க அப்படின்னா மனிதனால் அதுவரை இருநூறு ரன்களை அடிக்க முடியும் என்று யாரும் நம்பவே இல்லை ஒருவன் நம்பு நான் தன்னால் அடிக்க முடியும் அவன் அடித்தான் அவன் கொடுத்த நம்பிக்கை மற்றவனை அடிக்க வச்சுட்ட அவ்வளவுதான் முடிய முடியாதுங்கிறது மேட்ரு இல்லை நம்புறமா தான் மேட்ரு தட்ஸ் ஓன்லி திங் இந்த உலகத்தில் முடியுமா முடியாதாங்கிற சந்தேகங்களை எழுப்பியவர்கள் கடைசி வரை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த மனிதனாகவே இருக்கிறார் யாரெல்லாம் அதை செய்ய முடியும்னு ட்ரை பண்ணி பார்த்தாலும் அவன் செஞ்சதுலேருந்து கிடைச்ச வைப் இருக்குல்ல அது பல பேர் வெற்றிகரமான மனிதர்களாக மாற்றி இருக்குது தமிழ்நாடு மாதிரியான ஒரு மாநிலத்தில் நிறைய வெற்றியாளர்கள் அப்படி தான் வந்திருக்காங்க நான் எப்போதுமே தான் சொல்ல அவருடைய சக்ஸஸ் ஸ்டோரிங்கிறது அவருடைய சக்ஸஸ் ஸ்டோரி மட்டும் இல்லை இவர் லைஃப் இஸ் அன் இன்ஸ்பிரேஷன் டு சம்மான் யாரும் ஒருவருக்கான முன்மாதிரியாக உங்கள் வாழ்க்கை அமைகிறது என்ற யதார்த்தம் புரிகிற போது நம்முடைய திறனை வைத்துக் கொண்டு சும்மா இருந்துவிடக்கூடாது என்ற புரிதல் நமக்கு வந்துடும் உங்கள் ஏற்ற வேகத்தில் நீங்கள் ஓடவில்லை என்றால் உங்களை இன்னொரு தாண்டி போகிற போது கோபம் வரும் அதனால்தான் நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு கோபம் நமக்கெல்லாம் அடுத்தவங்க மேலே கோபம் என்று நம்ம நினைக்கிறோம்ல அது அடுத்தவங்க மேலே இருக்கக்கூடிய கோபம் இல்லை நம்ம மேலே நமக்கு இருக்கக்கூடிய கோபம் என்னால் இதை செய்திருக்க முடியும் ஐ வாண்ட் டு பி இன் இன்மை பெட்டர் வெர்ஷன் நான் இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் அதற்கான தகுதி எனக்கு இருக்கிறது இருந்தபோதும் நான் அதை செய்யாமல் இருக்கிறேன் என்று என் மீது எனக்கு இருக்கக்கூடிய கோபம் தான் என்னுடைய கோபமாக அடுத்தவர்கள் மீது வருது ஏன்னா எல்லாேருக்கும் என்னுடைய பெட்டர் வெர்ஷனாக இருக்கணும்னு ஆசை இருக்குல்ல ஐ கேன் டூ திஸ் ஐ கேன் டூ த என்னால் அதை பண்ண முடியும் இருந்து நான் இதை செய்யாமல் இருக்கிறேன்னே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நம்ம செய்ய முடியாமல் போகிறதுக்கு பல்வேறு காரணங்கள் எல்லாம் சொல்கிறோம் இல்லை பே சொன்ன மாதிரி செல்வகுமார் சொன்னது மாதிரி நான் தமிழ் மீடியத்தில் படித்தேன் என் குடும்பத்தில் யாருமே இதுலேருந்து வரல அதுலேருந்து வரலை இதுலேருந்து வரல யாருமே ஒன்று எடுத்துக்கணும் பிறந்ததுலேருந்தே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தான் வரலை அவங்க போகிற பாதையில் கண்டுபிடிச்சி போனது மட்டும்தான் பில்லிங்னஸ் அவ்வளவுதான் உங்களால் இதை செய்ய என்ற நம்பிக்கை எப்பொழுது வருகிறதோ அப்போ அதை நோக்கின பயணம் நமக்கு நடக்கும் அதை நோக்கி நம்ம ஒர்க் பண்ண ஆரமிச்சிடும் பட் என்னன்னா மனுஷன் தோக்குறதுக்காக எடுக்கிற முயற்சியில் பாதி எடுத்தாலே ஜெயிச்சு போகலாம் நம்ம தான் இவ்வளோ எப்போண்ட் எடுக்கிறோம் அதுதான் இருக்கையிலே பெரிய பிரச்சனை நம்மகிட்ட என்னவெல்லாமல் இருக்கிறதுனால நம்ம என்னைக்காவது கணக்கு போட்டுக்கோமா என்னெல்லாம் இல்லைன்னு ஒரு கணக்கு போட்டு வச்சிருப்போம் இல்லையா நாமளே சொல்லிடுவோம் நம்ம வீட்டில் எவனுமே படிக்கல படிக்கிறேன்னு சொன்னால் வீட்டில் படிக்க விட மாட்டாங்க ஒன்று நினைக்கிறப்ப தான் திடீர்னு ஒன்று வரும் எல்லாம் படித்தாலும் என்னால் பரிச்சல் மறந்து போவோம் யாரும் சொன்னால் நம்மளாவே கண்டுபிடிச்சோம் பரிச்சவோம் எனக்கு எதுவுமே சரியாக நடக்காது ஏற்று விட்டு குமார்கெலாம் நடக்கும் எனக்கு எதுவுமே நடக்காது ஏற்று விட்டு குமாராக தான் சொல்லிகிட்டு இருப்பான் ஏற்ற விட்டு சுரேஷுக்கு எல்லாம் நடக்கும் நமக்கு மட்டும் நடக்கவே நடக்காது நான் ஒரு அதிர்ஷ்ட கட்டை அப்படின்னு நம்மை பற்றி நான் வைத்திருக்கக்கூடிய மதிப்பீடுகள் நம்மை உள்ளே தள்ளிக்கிட்டே இருக்குது முதல்ல உலக தகலமாக பாரு இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னு கேட்டோம்னா எனக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு மனுஷன் நினைக்கலாம் மனுஷனுடைய பெரிய பிரச்சனையே பிரச்சனை வராத ஒரு வாழ்க்கை இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் ஆனால் உண்மையிலேயே பிரச்சனை தான் வாழ்வுடைய வெற்றியை நோக்கி உங்களை நகர்த்துகிறது பிரச்சனை மட்டும் இந்த உலகத்தில் இல்லாமல் இருந்தால் தான் இங்கே எதுவுமே கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது ஒருத்தர் இங்கிருந்து பேசுகிற போது கடைசியில் இருக்க ஒருத்தருக்கு காதல் விடுதலுங்கிற பிரச்சனைலாம் மைக்கை கண்டுபிடிச்சிருச்சு இல்லையா முன்னாள்லாம் இந்த மாதிரிலாம் நாங்கள் கேமரா வச்சுருந்தப்ப பாருங்க அந்த வெளியேற்ற மாதிரி ஒரு கேமரா கிட்ட வருது போது அதுலேயே ஃபேன்லாம் வச்சுருக்காங்க இது எங்கேருந்து வந்திருக்கோம் இந்த வியூலாம் கிடைக்குதுரா ஏரியும் கிடைக்க மாட்டேங்குது எட்ரா ஒன்று அப்படின்னு ஒன்று கண்டுபிடிச்சான் வாழ்வுடைய பிரச்சனைகள் தான் மனிதர்களுக்கு தேவைப்படக்கூடிய மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளையும் மிகச்சிறந்த விஷயங்களையும் ஆச்சரியங்களையும் இந்த உலகத்திலே உருவாக்கி இருக்கிறோம் மனிதனால் பறக்க முடியுமா அப்படிங்கிற கற்பனை தான் மனிதனை பறக்க வச்சிச்சு விமானமாக இல்லையா அப்போ பிரச்சனையை என்ஜாய் பண்ணவும் அதை ஒரு அதை ஒரு அது ஒரு சிக்கலாக பார்க்காம அது என்ன பண்ணலாம்னு யோசிக்கிற மைண்டு தான் சின்ன வயசில் கற்றுக்க வேண்டிய மிக முக்கியமான மைண்ட் வாட் எவர் த சைஸ் ஆஃப் ப்ராப்ளம் தட் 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 சால்வ் சைஸ் லைஃப் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நீங்கள் சரி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்வி உங்களுக்கு பெரிதாக துகிறது உலக முழுக்க நடக்கக்கூடிய பில்லியன் டாலர் பிஸ்னஸ்லாம் என்ன பண்ணுது ஒன்றுமே பண்ணலை ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுது அவ்வளவு தான் யாரெல்லாம் பிரச்சனையை சால்வ் பண்ணுறாங்களோ அவங்க மிக உலகத்தில் மிகப்பெரிய ஆட்களாக இருக்கிறாங்க நம்மளாம் கணக்கு நோட்டில் உட்காந்து நம்ம தாத்தா காலத்தில் உட்காந்து ஒரு பெரிய பெரிய போட்டு எழுதிட்டே இருப்பாங்க கணக்கு நோட்டாக இருப்பாங்க பத்து நோட்டு இருபது நோட்டு ரூமே இருக்கும் ஒரு ரூமில் வந்து பத்தா பத்து வருஷம் கணக்கு நோட்டுகளெல்லாம் அடுக்கி வச்சுருப்பாங்க அது சிம்பிளாக முடிச்சு விட்டு இப்போ நீங்கள் இந்த டேலி இல்லீலாம் படிக்கிறீங்களே அந்த மாதிரி ஒரே ஒரு அப்ளிகேஷனுக்கு ஒரு தான் கொண்டாடணும் முடிச்சான் முடிஞ்சு பில்லியன் டாலர் அவ்வளோதான் முடிஞ்சு பல ஆண்டுகளாக இருந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வை அவர்கள் கண்டுபிடித்தார்கள் இந்த உலகம் முழுக்க தீர்வை கண்டுபிடித்தவர்கள் மிகச்சிறந்த வெற்றியாளர்களாக இருக்கிறார்கள் முதல்ல நீங்கள் வெளிப்புற சூழலுக்கான தீர்வை கண்டுபிடிக்கணும் உங்களுடைய உட்புற சூழலுக்கான தீர்வை கண்டுபிடிக்கிறதா தான் முக்கியம் அதில் உங்களுக்கு சந்தேகம் இருக்கக்கூடாது யாருக்கு தன் மீது சந்தேகம் இருக்கிறதோ அவர்களுக்கு தங்களுடைய வெற்றிகள் மீதும் சந்தேகம் இருக்கும் தன்னால் முடியுமா முடியாதா என்பது குறித்து ஒரு சந்தேகம் இருக்கும் மனுஷர் சந்தேகமே இல்லாமல் ஜெயிக்க முடியும் நம்பன வந்தான் நீங்களும் சரி நானும் சரி யாராக இருந்தாலும் சரி சந்தேகமே இல்லாமல் என்னால் வெற்றி பெற முடியும்ட்டு நம்பியவர்கள் நான் காலம் வளர வளர நாம் சேர்த்து கொண்ட நெகட்டிவான சிந்தனைகள் நம்மை தோற்கடிக்கக்கூடிய மனிதராக மாற்றி வச்சிருக்கு நீங்கள் போகிற சரி நான் போகிற சரி எப்பவுமே நம்ம அம்மாக்கெல்லாம் ஒன்று சொல்லுவாங்க உன்னை பெத்தடுக்கு நான் கடுமையாக சிரமப்பட்டேன் அப்படிவாங்க ஆனால் உண்மையில் என்னென்னு கேட்டால் பெத்தடுக்கு அவங்க மட்டும் சிரமப்படலை அவங்களுக்காவது பக்கத்தில் டாக்டர் இருந்தார் வீட்டுக்காரர் இருந்தார் மருந்து மாத்திர இருந்துச்சு இப்போல்லாம் மருத்துவம் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்குது வழி இல்லாத பிரசவம் அப்படிங்கிறாங்க என்ன சொல்ல போனோம்னா குழந்தை பிறப்பில் வந்து குழந்தை இறப்பதே ஆல்மோஸ்ட் இல்லைங்கிற லெவலுக்குலாம் மருத்துவத்தை கொண்டுக்கிட்டு போயிட்டாங்க அந்தளவுக்கு டெக்னாலஜி வந்துச்சு அதில் கிரெட் எல்லாம் பெரும்பாலே என்ன சொன்னாங்க ஒன்று பெற்றிருக்க நான் தான் சிரமப்பட்டேங்கிறோம் என்றைக்காவது பிள்ளை என்ன சிரமப்படுத்துன்னு யோசிச்சுக்கீங்களா ஆக்சுவலாக பிள்ளைகள் சிரமம் பெரும் சிரமம் அது அம்மா இருந்து தெரியாது யாரும் தெரியாது பூமின்னு ஒன்று இருக்கிறதே தெரியாது வெளியில் வந்தால் நம்மளை கொஞ்சம் வாங்கலாம் கொஞ்சமாட்டீங்களான்னு தெரியாது அது நான் ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு தெரியாது கருப்பாக சிவப்பானு தெரியாது வெளியில் வெயிலாக இருக்குமா என்னமா இருக்கும் யார் இருப்பான் எத்தனை சேனல் இருக்கும் இருக்குமா இருக்காது ஒன்றுமே தெரியும் அது வாட்டுக்குள்ளே ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்த ஒரு ஆள் அது எப்படி அது தனக்கு இருக்க கன்வீஷனில் வெளியில் வருது நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம் நாம தான் பெரும் பிரமப்படுறானும் அவர்கள் நம்பிக்கையோடு வெளியே வருகிறார்கள் யாரும் இந்த உலகத்தில் அவர்களுக்கென்று தெரியாமல் இருந்து விட்டாலும் வெளியே வந்துவிடின்றது உத்வேகம் இருக்குல்ல அதுதான் அவங்கள உந்தி தள்ளி இந்த உலகத்துக்கே கொண்டு வந்துச்சு இல்லையா அப்படி நம்பிக்கையோடு சந்தேகமே இல்லாமல் இந்த உலகத்திற்கு வர முடியும் என்ற நாம தான் அப்படி நம்பிக்கையோடு பிறந்த நாம தான் இப்போ ஒவ்வொன்றத்தையும் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கும் என்னால் இது முடியுமா முடியாதா இது நடக்குமா நடக்காதா ஆகுமா ஆகாதா அதனால் இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன் ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தையாக இது சொல்லப்படுகிறோம் ரூமி இதை சொல்கிறார் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தோற்பதற்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய முயற்சியில் பாதி எடுத்தால் கூட ஜெயிக்கலாம் ஏன்னா தோற்குறது தான் அவ்வளோ பேர் தெய் பண்ணிக்கிட்டே இருக்கும் மனுஷருக்கு சந்தோஷமாக இருந்தாலும் பயமாக இருக்குது இல்லையா சந்தோஷமாக இருந்தால் கூட சில நேரத்தில் பயம் வந்துடும் ஒரு நாளைக்கு ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தோம்னு வச்சுக்கலாம் அன்றைக்கி சாயந்தரம் உட்காந்து என்ன யோசிப்பீங்க பெரும்பாலும் இன்றைக்கி ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு அப்போ நாளைக்கு ஏதாவது கர்மம் வந்து தொலைஞ்சிருமோ அப்படின்னு பயமாக இருக்குது மனிதனுக்கு சந்தோஷமாக இருப்பதா இயல்பான வாழ்க்கை வெற்றி தான் மனிதன் கொண்டு வரலாம் இல்லையா தான் மனிதனுடைய இயல்பு ஆனால் தோல்வியடைவதற்கு தான் இவ்வளவு முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருக்கும் சோதரன் முதல்ல உங்களை சந்தேகம் இல்லாமல் உங்கள் மன அமைப்பை உறுதி செய்து கொள்ளுது உங்களுக்கு உங்கள் மீது சந்தேகம் வருவதற்கான காரணம் என்னன்னா நீங்க உங்களுடைய பெட்டர் வெர்ஷனில் இல்லாதப்ப என்னால் இதை செய்துவிட முடியாது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் அதனால தான் ஸ்ட்ரெஸ் வருது நாமத்துக்கும் அதிகமாக வேலை பார்க்கிற போது ஸ்ட்ரெஸ் வருது அப்படி இல்லை பேசோ சமேசரோடைய ஹெட் என்ன சொன்னார் அப்படின்னா ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு எப்போ வரும்னா உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய விஷயத்திற்கு உங்களால் தீர்வு செய்ய முடியும் என்று தெரிந்திருந்தும் கூட அதை செய்யாமல் நீங்கள் தவிர்க்கிற போது உங்களுக்கு ஒரு எரிச்சல் வருதுல்ல அதில் தான் ஸ்ட்ரெஸ் வருது அதிகமான வேலை இருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ் வருதுலாம் கிடையாது தொடர்ச்சியாக வேலை இருப்பதனால ஸ்ட்ரெஸ் வருது தான் கிடையாது இஃப் ஆர் நாட் இன் யுவர் பெட்டர் வெர்ஷன் யூ வில் கெட் அஜுகேட்டட் நீங்கள் உங்களுடைய பெட்டர் வெர்ஷனாக இருப்பதற்கான தகுதி இருந்தும் அப்படி நீங்கள் இல்லாமல் இருக்க போது உங்கள் மீது ஒரு சந்தேகம் வரும் அந்த சே சந்தேகம் உங்கள் வெற்றியை தடுக்கும் நம்மளால் ஏன் நம்ம பெட்டர் வெர்ஷனாக இருக்க முடியலை அப்படின்னா நம்மகிட்ட கன்சிஸ்டன்சி கிடையாது நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் செய்வோம் தொடருவோம்ங்கிறதான் பிரச்சனை எல்லா நேரமே உரை கேட்பது உட்பட விஷயங்களே அப்படி தான் நீங்கள் வந்து பேசுங்க சார் மோட்டிவேஷன் அப்படியே பத்திக்கிட்டு எரியும் அப்படிலாம் சொல்லுவாங்க பத்திக்கெல்லாம் எரியாது நான் வெளியில் பொறுத்துக்குள்ளே அணைஞ்சிரும் மோட்டிவேஷன் இஸ் நாட் சம் ஃப்ரம் அவுட் சைட் இட் இஸ் ஃப்ரம் இன்சைட் மோட்டிவேஷனுங்கிறது வெளியிலேருந்து வர்றது அதை தூண்டிவிடக்கூடிய ஒரு ஆயுதமாகவே பண்ணால் ஒரு ஒரு பேசுவது உங்களுக்கு அமையலாம் ஆனால் அது உங்களுக்குள்ளே இருக்கணுங்கிற இன்னர் வெர்ஷனை நீங்கள் எப்போ வச்சிருக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்குள்ளே எப்போதுமே ஒரு மோட்டிவேஷன் இருந்துகிட்டே இருக்கும் அது வெளியிலேருந்து வந்து ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருக்குங்கிற அவசியம்லாம் கிடையாது எல்லா நேரத்தில் ஒரு ஆள் பட்டுக்கிட்டே இருக்க முடியுமா என்ன இவ்வளோ மோட்டிவேஷன் வீடியோலாம் பார்க்குறேன் எல்லாரும் மோட்டிவேட் ஆகிட்டோம்மா என்ன உள்ளுக்குள்ளே மோட்டிவேஷன் இருந்திருக்கணும் உள்ளுக்குள்ள ஒரு மோட்டிவேஷன் இருந்திருந்தால் தான் நம்மளால் வெளியிலேயே மோட்டிவேஷன் வரும் நான் ஒரு புத்தகத்தில் கூட எழுதியிருந்தேன் அரிச்சந்திர நாடகம் பார்த்து காந்தி பொய் சொல்லக்கூடாத முடிவெடுத்தார் அப்படின்னு நம்மளாம் படிச்சிருப்போம் இல்லையா ஹரிச்சந்திர நாடகம் பார்த்து காந்தி பொய் சொல்லக்கூடாது முடிவெடுத்தார் அப்படின்னு படிச்சிருக்கோம் படித்தீங்களா இல்லையா சரி ஓகே உங்கள் செலவு இல்லை கொடுக்கு நான் படித்தப்போ போட்டு வந்துடுச்சு அந்த நாடகத்தை காந்தி கூட சேர்ந்து ஒரு நூறு பேராவது பார்த்துருப்பாங்களா இல்லையா ஏன் மற்ற தொண்ணூத்தொம்பது பேர் முடிவு எடுக்கல காந்தி மட்டும் பொய் சொல்லக்கூடாதுங்கிற முடிவு எடுத்தார் ஏன்னா காந்திக்கு பொய் சொல்லக்கூடாதுங்கிற எண்ணம் ஏற்கனவே இருந்துச்சு பொய் சொல்லக்கூடாது என்ற எண்ணம் ஏற்கனவே இருக்கிற போது அந்த நாடகத்தை பார்க்கிறவர் உந்தி தள்ளப்படுகிறாங்க இங்கேயுமே பொய் சொல்லக்கூடாது முடிவெடுக்கிறார் அவ்வளவு தான் உங்களுக்குள்ள மேலே வரணுங்கிற எண்ணம் உங்களுக்குள் இல்லை என்றால் வெளியிலிருந்ததை ஒருவரால் உங்கியெல்லாம் தள்ள முடியாது அதுக்கு உங்களை பற்றின ஒரு செல்ஃப் பிரைடோ அல்லது நல்ல ஒரு சுய சிந்தனையோ இருக்கும் உங்களை பெரிய அண்ணன் மாதிரி நீங்கள் நம்ப பாருங்கள் நமக்கு மற்றவங்களை பார்த்து பிரம்மிக்கிறதான் ஆச்சரியம் உங்களை பார்த்து என்றைக்காவது நீங்கள் பிரமித்திருக்கிறீங்களா ஹவ் எவ் பீன் யூ உங்களுக்கு ஃபேன் பாய் மூமெண்ட்டு ஃபேன் கால் மூமெண்ட்லாம் எவ்வளவோ இருக்குல்ல உங்களை உங்களை ஹீரோவாக தருவிச்சு என்றைக்காவது நீங்கள் சந்தோஷமாக பார்த்துருக்கீங்களா ஆக்சுவலாக எனக்கு தெரிந்து மிகச்சிறந்த வெற்றியாளர்கள் தங்களை ரசிக்கிறவங்க வெளியில் வேணால் சொல்ல மாட்டாங்க எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பில் திஸ் மை டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர் இந்த மீடியா எனக்கு கிடைச்ச ஆப்போசிட்டில் நான் நிறைய பேரை பேட்டி எடுப்பதற்கான சந்தர்ப்பங்கள் எனக்கு கிடைச்சிருக்கு பல பேர் சந்திச்சிருக்கேன் உலகம் முழுக்க அவங்க இல்லாட்டையும் நான் நுட்பமாக கவனித்த ஒரு விஷயம் வேணால் அவர்களுக்கு அவர்கள் மீது நல்ல ரெஸ்பெக்ட் இருக்குது அவங்களுக்கு அவங்க மேலே நல்ல பிரியம் இருக்கிறது அவர்கள் அவர்கள் ஒரு கட்டத்தில் என்டாஸ் பண்ணுறாங்க ஒவ்வொருப்போ காய்ப்போ இல்லாமல் தங்களை செல்ஃப் எஸ்டீமோட அவங்க ரொம்ப கரெக்டாக செல்ஃப் ரிலேஷன்ஷிப் பண்ணுறாங்க தப்பு பண்ணாலும் தப்புன்னு கண்டுபிடிச்சிக்கிறாங்க சரி பண்ணாலும் சரி அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கிறாங்க உங் நீங்கள் என்றைக்காவது உங்களை ஆழ்ந்து கவனித்து இருக்குதுங்களா என்ன சொல்லட்டுமா எந்த வேலையும் இல்லாமல் சிம்பிளாக தலை வைக்கக்கூடாது பவுட்ரெலாம் அடிக்கக்கூடாது சும்மா கண்ணாடி முன்னால் போய் டூ மினிட்ஸ் நீங்கள் நின்று உங்களே பார்த்துருவீங்களான்னு பாருங்கள் இன்றைக்கி போய் எல்லாம் செக் பண்ணிப்போம் பார்க்க மாட்டோம் டப்புன்னு உறுதி நிறையா யாவோ நான் யார் ஐயோ எனக்கு என்ன பொய் இதெல்லாம் தோணும் உங்களை முதல்ல நீங்கள் ரசிக்க பழகுங்க தென் ஒன்லி வில் அண்டர்ஸ்டாண்ட் வாட் கேன் அவர் ஸ்டெங் யூ பீப்பிள் ஹாவ் உங்களிடம் இருக்கக்கூடிய தனித்துவமான திறன்கள் என்னவென்று முதலில் நீங்கள் அடையாளம் காணாமல் நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரவே முடியாது யூ கேன் கன்ஸ்ட்ரக்ட் யுவர் ஃபியூச்சர் ஆன் யுவர் ஸ்ட்ரெங்க் நாட் ஆன் யுவர் வீக்னஸ் உங்களுடைய சக்தியின் மீதும் பலத்தின் மீது தான் ஒரு பெரிய கட்டமைப்பு எழுப்ப முடியும் எல்லார்கிட்டையும் ஒரு பலம் இருக்குது அப்படி வேஸ்ட்டாக யாருமே இந்த உலகத்தில் கிடையாது எல்லாருகிட்டையும் ஏதோ ஒன்று இருக்கு முதல்ல நீங்கள் நீ யாருங்கிறத கண்டுபிடிங்க தட்ஸ் அ மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் தான் இங்கே நீடு ஒரு பக்கம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா விஷயங்களும் கிடைக்கும் அப்படியான ஒரு காலக்கட்டத்துக்கு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இந்தமாதிரிலாம் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம்னு நான் சொல்லுவேன் அப்படியான ஒரு காலக்கட்டம் நான்லாம் படிக்கிற காலத்தில் பள்ளிக்கூடத்தில் ஒரு பேச்சு படிக்க ப்ரிப்பேர் பண்ணோம்னாலே ஒரு வாரம் தூங்க முடியாது லைப்ரரி கார்டு வாங்கணும் நம்ம கார்டு முடிஞ்சு தொலைஞ்சிருக்கோம் ஃப்ரெண்டுக்கிட்ட ஓசி வாங்கணும் அங்கே போய் ஒரு புக் எடுக்கணும் அதை ஒருத்தன் எடுத்துகிட்டு போய் தொலைஞ்சிருப்பான் அவன்கிட்ட போய் கெஞ்சணும் அந்த புக்கை வாங்கி பென்சிலில் கோடு அதை நோட்டு பிரதி எடுத்து அதற்கப்பறம் நெஞ்சில் குத்தி மனப்பாடம் செய்து அதற்கப்பறம் நண்பன் நம்ம ஒப்பித்து காட்டி எல்லாம் செஞ்சு பீடி பிடி என்ன ப்ராக்டிஸ் பண்ண போனால் பீடி வைத்தியை தூக்கி போட்டு மிதிப்பானதை தாங்கி ஒரு வாரம் கழித்து திருவள்ளுவர் மன்றத்தில் வந்து பேசுகிறதுக்குள்ளே திருவள்ளுவேருந்து தம்பி போகுது ரொம்ப கஷ்டப்படும் சொல்கிற லெவலில் இருக்கு ஆனால் இன்றைக்கெல்லாம் யோசிச்சு பாருங்கள் நான் இந்த நிகழ்ச்சியில் பேச போகிறேன்னு சொல்லி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை கேட்டால் அதுவே போட்டு இது வேணுங்கிறத எடுத்துகிட்டு போகிறேன் இன்ஃபர்மேஷன் இஸ் அவைலபிள் எவரிவே இதில் இன்னொரு பக்கத்தை நீங்கள் தான் நான் சொல்கிறேன் நம்ம எப்போதுமே நம்மளை பற்றி கவனிக்க ஆரம்பித்தா தான் நம்ம என்னென்ன விஷயங்கள் தெரியும் அவங்களுக்கு செய்யணும்னு உங்களுக்கு தோணும் இப்போ நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான ரெண்டாவது விஷயம் என்னென்னா முதல்ல உங்களுடைய மென்டல் ஃபிட்னஸ் உங்களை பற்றின சுயமதிப்பீடு உங்களை பற்றின ரசனை உங்களுக்கு வேணும் ரெண்டாவது மாறி இருக்கக்கூடிய ஏற்ற கேட்டபோது அடாப்டபிலிட்டி இஸ் மோர் இம்பார்ட்டன்ட் நம்ம அடாப்டபிலிட்டி ஏன் போகிறது இல்லைன்னா அதுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை எனக்கு இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா தொழில்நுட்ப மாற்றம் ஏதோ ஒரு வகையில் உங்களோடு நேரடியாகவோ மறைமுகமாகவும் சம்பந்தப்பட்டது அவ்வளோதான் அமெரிக்காவோட சிரிக்கிற வழியில் புதுசாக ஒரு ப்ராடக்ட் கண்டுபிடிக்கிறான்னா சைதாப்பட்டியில் உட்காந்துருக்க நமக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை நீங்கள் நினைக்கவே கூட எல்லாவற்றுக்கும் எல்லாருக்கும் சம்மந்தம் இருந்து கொண்டே தான் நான் இருக்கிறேன் கூகுள்னு ஒருத்த எங்கேயோ நான் கண்டுபிடிச்சி என்னமோ பண்ணாங்கிறது உங்களை இம்பேக்ட் பண்ணி என்னைக்காக நினைச்சிக்கலா இன்றைக்கி எல்லாத்துக்கும் சித்தப்பேன் கூகுளில் போய் தான் நின்றுட்டுருக்கோம் இப்போ எடுத்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரைட்டா அப்போ ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாதிரி ஒரு டெக்னாலஜி உள்ள வரப்போ அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் நம்ம தமிழ்நாடு மாதிரியான ஸ்டேட்டோட பிகெஸ்ட் அட்வான்டேஜ் என்ன டெக்னாலஜி ஒன்று வந்துச்சுன்னா அதை டக்குனு அடாப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு கேரக்டர் இங்கே இருக்குது நாம் வேகமாக வளர்ந்ததுக்கான மிக முக்கியமான காரணங்களில் இந்திய அளவிலேயே இது ஒரு முக்கியமான கூட டெக்னாலஜி அடாப்டேஷன் அடாப்டேஷன் இஸ் மச் இம்பார்ட்டண்ட் அடாப்டேஷன் டெக்னாலஜி வரலாம் லைஃப்லேயும் அடாப்டேஷன் வரணும் உங்களுக்கு ஏற்றார் போன்ற சூழ்நிலைகளை கால முழுக்க உங்களோடு இருக்க வேண்டும் என்று நினைக்காது நீங்கள் பார்க்கக்கூடிய உலகத்தில் உங்களுக்கு ஏற்றபடியான சூழ்நிலைகள் எப்போதும் அமையும் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது உங்களுக்கு ஏற்றபடியான சூழ்நிலைகளை மாற்றிக்கொள்வது தான் புத்திசாலித்தன் அதுக்கு அடாப்டபிலிட்டி வேணும் ஒரு மாற்றம் உங்களுக்கு எதிராக நடந்து கொண்டு அல்லது நீங்கள் விரும்பத்தக்காத மாற்றம் நடக்கிறது என்றால் உடனே நீங்கள் சோர்ந்து போய் உட்கார்வீர்கள் என்றால் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயத்தை கன்செக்ட் பண்ணக்கூடாது உங்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்லுவேன் நிறைய பேர் இருபத்தஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிறதுனால லைஃப்பில் ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்றதுதான் அதை விட அற்புதம் இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு லைஃப்பை நீங்கள் லீட் பண்ணும் அதுக்கு நீங்கள் தான் உங்கள் உலகத்தை உருவாக்கி யூ ஹவ் டு கன்ஸ்ட்ரக்ட் யுவர் ஓன் வேர் ஆன் யுவர் ஓன் டேர்ம்ஸ் அதவை சம்மன் வில் கன்ஸ்ட்ரக்ட் யுவர் வேர்ல்டு யூ ஹாவ் டு ஒர்க் ஃபார் இட் இல்லைனா யாராவது ஒருத்தவங்களுக்கு பிடிக்காத மாதிரி ஒரு உலகத்துக்குள்ளே இந்த வேலையை பாருன்னு சொல்லுவான் கடைசி வரைக்கும் அதை நீங்கள் கட்டிக்கிட்டு அழுதுகிட்டே இருக்கணும் குடும்ப பாரம் சுமையாக இருக்கிறது வேலை தொந்தரவாக இருக்கிறது அப்படின்லாம் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை இங்கே செய்யலை நேற்று ச நேற்று காலையில் ஒம்போது மணிக்கு ஆரம்பித்து இன்றைக்கி காலையில் நாலு மணிக்கு தான் நீயா நான் ஷூட்டிங் முடிஞ்சு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு மீட்டிங்லாம் முடிச்சுட்டு இந்த மீட்டிங் வந்து நான் பேசிகிட்டு இருக்கிறேன் ஏன்னா எனக்கு பிடிச்ச விஷயம் பேசுறது எனக்கு பிடிச்சதை செய்கிறேன் நான் சந்தோஷமாக இருக்கேன் பிடிச்சதை செய்யும் ஆனால் பிடிச்சது செய்கிறது அவங்களுக்கு ஈஸியான விஷயம் இல்லை எவ்வளோ ஒருத்த கையில் கொண்டாது கொடுப்பானா காணவெல்லாம் காணவே கூடாது உங்களுக்கு தேவைப்படக்கூடிய வாழ்க்கையை நீங்களாக உருவாக்கி கொள்ளாத பட்சத்தில் உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய வாழ்க்கைக்குள்ள வாழ வேண்டியதான் வேண்டாம் வரப்பா பிள்ளையை பெற்று காண்டாமிருவேன் பேர் வச்ச கதையாக கடைசி வரைக்கும் புலம்பிக்கிட்டே ஒரு வாழ்க்கையை வாழ்க்கையன் கன்ஸ்ட்ரக்டிவ் ஃபியூச்சர் ஐயோ என்னால் அப்படிலாம் முடியாது ஒரு சிலருக்கு மட்டுமே சாத்தியம் என்று நினைத்து கொண்டுலாம் இருக்காதிங்க ஒரு சிலருக்கு மட்டுமே என்ன சாத்தியமாக இருக்கிறதுனால அது என்னால் முடிவு அவர்கள் நம்பி இருக்கிறார்கள் அவ்வளோ மட்டும்தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜியில் இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியில் இன்றைக்கி இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளில் நீங்கள் தட்டற்று ஒரு அளவை தாண்டி உங்களால் யோசிப்பதற்கான சுதந்திரம் உங்களுக்கு இருக்குது இன்ஃபர்மேஷன் இஸ் அவைலபிள் அப்போ அடாப்டபிலிட்டி இஸ் மச் இம்பார்ட்டன்ட் குடும்ப சூழலாக இருக்கலாம் சமூக சூழலாக இருக்கலாம் பொருளாதார சூழலாக இருக்கலாம் ஏதாவது வேணாலும் சேர்க்கலாம் அதுக்குள்ளே அடாப்ட் பண்ண பழகு ஓகே ஐநூறு ரூபாய்க்கு வாழணும் ஐம்பது ரூபாய்க்கு வாழணும் ரூபாய்க்கு வாழணும் ரூபாய்க்கு வாழணும் எப்படி வாழ்கிறப்படி அப்படின்னு நிதானமாக இருக்கணும் அவ்வளவுதான் வாழ்க்கை எப்போதும் ஒரே நேரத்தில் இருக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அதற்கேற்ற போல் உங்களை கொண்டால் கொண்டால்தான் நாம் வாழ்க்கையை கையாளுகிறோம் என்று அர்த்தம் இல்லைன்னா வாழ்க்கை வர போக்குலாம் அது அடிக்கடி அடிக்கலாம் வாங்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கை தான் உங்களை விளையாடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம் கஸ்ட்ரக்ட்டிவ்வ ஃப்யூச்சர் வந்த அடாப்ட் டெக்னாலஜி அடாப்ட் லைஃப் ஸ்டில் சேஞ்சஸ் வாழ்க்கை நடக்கக்கூடிய மாற்றங்களில் எப்பொழுதுமே அடாப்ட் பண்ணுறதுக்கு தேவையான சூழ்நிலையோடு இருங்க ஒரு நாளைக்கு ஷூட்டிங் நடக்கிறப்போ உங்கள் பக்கத்தில் அவ்வளோ சௌகரியமான இதெல்லாம் இருக்கும் ஒரு நாள் ஒரு ஒன்றுமே இருக்காது நம்மளே எல்லா வேலையும் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும் ஒரு நாள் வசந்த காலம் போல் இருக்கும் ஒரு நாள் சுமார நாள் போல் இருக்கும் எல்லா நாளும் நல்ல நாள் தான் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நாள் இருக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது அந்த நாள் எப்படி இருந்தாலும் இதை எனக்கு தோதாக மாற்றி கொடுக்குற வித்தை உங்களுக்கு தெரிகிற வரைக்கும் எல்லா நாளும் நல்ல நாள் தான் இன்றைக்கி தான் நல்ல நாள் நாளைக்கு தான் நல்ல நாள் நீங்கள் என்ன நாளெல்லாம் நல்ல நாள் நினைக்கிறீங்களோ அந்த நாளெல்லாம் உங்களுக்கு நல்ல நாள் தான் நல்ல நேரங்கிற தெரியுமா நமக்கு நல்ல நேரம் நடக்குதுங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சால் நமக்கு நல்ல நேரம் நடக்குது அவ்வளவுதான் இல்லாட்டி நீங்கள் எந்த இடத்துல இருந்தால் என்ன செய்யணுங்கிற என்ன உங்களுக்கு இருக்குங்க வேணுமா தான் முக்கியம் தேர்ட் இம்பார்ட்டன் திங் த டெக்னாலஜி இன்கார்பரேஷன் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் திங் ஜஸ்ட் வாண்டட டு ஷேர் இ பீப்பிள் பிகாஸ் வீ ஆர் த இயர் ஆஃப் த ஃபாஸ்டஸ்ட் ராப்பிங் டெக் சேஞ்சிங் டெக்னாலஜி மிக வேகமாக தொழில்நுட்பம் மாறக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு வேல்யூ ஆட் எடுத்து ஒரு டெக்னாலஜி ஆட் பண்ணிக்கிறீங்களோ நீங்கள் என்ன பண்ணாலும் சரி அதோட ஒரு டெக்னாலஜி ஆட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை ஒரு டெக்னாலஜி ஆட் பண்ணுறப்ப நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் கூடிய அளவும் மதிப்பும் பன்மடங்காக உயர்ந்து விடுகிறது நீங்கள் ஒரு ரயில் பெட்டியை தயாரிக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ரயில் பெட்டியோட விலை ஒரு லட்ச ரூபான்னு வச்சு சும்மா சொல்கிறேன் அதோட விலை ஒரு லட்ச ரூபா அப்படின்னு வச்சுக்கோங்க ஒரு பத்து ரயில் பெட்டி நம்ம தயாரித்தோம்னா அதில் விலை பத்து லட்சம் ரூபா பத்து லட்ச ரூபா தான் வெறும் பத்து ரயில் பெட்டியோட விலை ஆனால் அதுக்கு முன்னால் இன்ஜின்கிற டெக்னாலஜி கொண்டாந்து மாட்டி விட்டு பத்து பொட்டியை நீங்கள் இழுத்துட்டிங்கன்னா ஒவ்வொரு பொட்டியும் ஒரு கோடி ரூபா வேல்யூக்கு மாறிடும் மாறுமா இல்லையா டெக்னாலஜி இன்கார்பரேஷன் தட் இஸ் ஈஸி டுடே ஒரு காலத்தில் டெக்னாலஜி கற்றுக்கிறது கஷ்டம் இன்னைக்கு டெக்னாலஜி உங்களுக்கு தேவைப்படக்கூடிய டெக்னாலஜியை தரும் அதுக்கான கருவி உங்கள் கையில் இருக்கு அந்த கருவி நீங்கள் அடுத்து எப்படி யூ ஆர் கோயின் டு சி த கேஜெட் ஹேவ் நாலாவது பாயிண்ட் ஆர் கோயின் டு சி த கேஜட் யூ ஹவ் உங்கள் கையில் இருக்கக்கூடிய கருவிகளை நீங்கள் எப்படி பார்த்துருக்கீர்கள் என்பது ரொம்ப முக்கியமான அது வெறும் ரீல்ஸும் வீடியோஸும் பார்க்கக்கூடிய ஒரு கருவி நீங்கள் நினைச்சா அது ரீல்ஸும் வீடியோஸும் பார்க்கக்கூடிய கருவி நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு தோதாக பல்வேறு விஷயங்கள் அதற்குள்ள இருக்குங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அது உங்களுக்கான எஜுகேஷன் போர்ட்டல் நீங்கள் சந்தோஷமாக ஜஸ்ட்டு டைம் பாஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய அந்த கருவிக்குள்ளே தான் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அத்தனை தகவல்களும் கொட்டி கிடக்கிறது நாங்களாம் காலேஜ் படிக்கிறப்ப ஸ்கூல் படிக்கிறப்ப இங்கிலீஷ் கற்றுக்கிறதுலாம் என்ன பண்ணோம்னா இந்த மாதிரிலாம் அப்போ யார் எங்களுக்குன்னு சொல்லி எல்லாம் கொடுக்கலை ஓகே ஒரு டெக்ஷனரி வாங்கி வச்சுப்போம் ஒரு நாளைக்கு ஐந்து வார்த்தைகள் படித்தல் அப்படின்னு நாங்களே எங்களுக்கெலாம் பேசிப்போம் அஞ்சு வார்த்தையை படித்து அந்த அஞ்சு வார்த்தைக்கு மீனிங் எழுதிக்கிட்டு டெய்லி அஞ்சு அஞ்சு வார்த்தையாக படிப்போம் அப்படி ட்ரை பண்ணலாமே நீங்கள் இங்கிலீஷ் படிக்கிறது மட்டும் இல்லை எதை வேணாலும் ஏதாவது ஒரு புதிய விஷயம் ஒரு நாளைக்கு படிங்க போதும் மண்டையில் ஏறுது ஏறலை இதனால் எனக்கு என்ன ஆகுது ஆவலை அப்படிலாம் ஒன்று கிடையாது நீங்கள் பிடுங்குற ஆணி எல்லாமே தேவையான ஆணி தான் அது என்னைக்கு பயன்படலாம் கவலைப்படாது நான் கல்லூரி படிக்கிற போது டே காலேஜில் சேர்ந்து எல்லாரையும் போல் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன் இப்போ நான் பிபிஏ படிக்கணும்னு நினச்சதுனால அப்போது தேசிய கல்லூரியில் தான் பிபிஏ இருந்தது ஈவினிங் காலேஜ் தான் எல்லோரும் காலேஜ் முடிச்சுட்டு வரப்போ நாங்களாம் ஜாலியாக அஞ்சு மணிக்கு தான் காலேஜுக்கே போவோம் அஞ்சு டேட்டு காலேஜ் அப்போது நான் வந்து என்னடா அது நமக்கு ஒரு டே காலேஜ் கிடைக்கல மற்ற சினிமாலாம் நம்ம பார்த்த மாதிரி ஜாலியாக காலையில் போயிட்டு சாயந்தரம்லாம் வராங்க நம்மலாம் பார்த்தோம்னா அஞ்சு மணிக்கு பூரா போய் ஆஃபீஸ்லேருந்து வர்றப்போ காலேஜ்லேருந்து வரப்போ நம்ம போகிறோமே அப்படின்னு நினைப்போம் அப்போ நான் என்ன செய்ய மாறச்சுன்னா காலையில் என்னுடைய நண்பர்கள் ஒன்பது ஒன்பது மணிக்கு கிளம்பி போகிற போது நானும் அவர்களோட போயிட்டு திருச்சி சிந்தாவணியில் இருக்கிற லைப்ரரிக்கு உள்ளே போவேன் நான் லைப்ரரியோட சேர்ந்து அந்த கதவை திறப்பேன் அவரோடு சேர்ந்து டீ குடிப்பேன் அவரோடு சேர்ந்து மத்தியானம் லஞ்சு சாப்பிடுவேன் மூணு மணிக்கு மேலே கிளம்பி வந்து நாலு மணிக்கு அங்கேருந்து கிளம்பி அஞ்சு மணிக்கு காலேஜ் போவேன் மூணு வருஷம் இதான் வாழ்க்கை அன்னைக்கு நான் படித்த படிப்பு இன்னைக்கு வரைக்கும் என் கூட நிற்கிது அன்னைக்கு நான் படித்த படிப்பு இன்னைக்கு வரைக்கும் கூட நிற்கிது அங்கு நான் படித்த படிப்புகளை பற்றி நான் பேட்டி எடுத்த தலைவர்கள பேசுகிற போது அவர்கள் புலங்காகிதம் அதற்காக நீ பாராட்டியெல்லாம் இருக்காங்க நீங்கள் படிக்கிறது ஒரு நாள் வேஸ்டே ஆகாது அது இந்த இதை தேடாது இது எதுக்கு நான் படிக்கிறேன் என்னதுக்கு படிக்கிறேன் அப்படிலாம் இல்லை தேவையில்லாமல் எவ்வளவோ வீடியோ பார்க்குறோம் மொக்கையா இல்லையா பார்த்துக்கிட்டு வயிறு ஐயோ அவன் கார் வாங்கிட்டான் இவன் வீடு வாங்கிட்டான் ஐயோ நான் வாங்கலையே ஐயோ எப்படி இருக்கே அப்படி நினைக்கிறதுக்கு மேலே ஏதோ ஒன்றை படியுங்க உங்களுக்கு பிடிச்ச துறை சார்ந்த ஏதோ ஒன்று படியும் போச்ச சாஸ்து நான் ஏஇ டூல் எல்லாம் உங்கள் ஃபோனில் இருக்குது ஜெமினை இருக்குது உள்ளே அவ்வளோ இருக்குது சாட் ஜிபிடி இருக்குது கூகுள் இருக்குது ஏதோ ஒன்று கேளுங்க ஒரு நாள் ஒரு கேள்வி கேளுங்க ஒரு கேள்விக்கு ஒரு பதில் தெரிந்து கொள்ளுங்கள் அது அன்றைக்கி முழுக்க மைண்டில் ஆட்டோமேட்டிக்காக ப்ராசஸ் ஆகும் உங்கள் மூளை உங்களை பெட்டராக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கு உங்கள் மூளையோட ஸ்பெஷாலிட்டி அதுதான் அது உங்களை பெட்டராக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும் நீங்கள் அதை ஆழமாக அந்த மண்டையில் ஏற்றிட்டு விட்டிங்கன்னா டே முழுக்க அது ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும் ஒரு அரசியல் படிங்க விஞ்ஞானம் படிங்க என்னமோ ஒன்று படிங்க சும்மா ஒன்று படிங்க அது மண்டையில் ஏறிக்கட்டு இந்த ஒரு டேட்டா பேஸ் ஒரு ஸ்டோரிங் இருக்குல்ல அது ஆட்டோமேட்டிக்காக எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கும் கடை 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 கடன் கொடுத்துக்கிட்டே இருக்கும் இட் இஸ் அன் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் இ பீப்புள் ஏதோ ஒன்றை படியுங்கள் ஒரு நாளைக்கு ஒன்று கேட்கல ரொம்ப சுமாரான விஷயமா இருக்கும் இது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் மாதிரி ஆயிரம் ரூபாய் சேர்க்குறீங்கன்னு வச்சுருங்களேன் ஒரு ஆயிரம் ரூபாய் மாதம் நீங்கள் போனீங்கன்னா அதுக்கு பத்து வட்டி அப்படின்னா மாதம் முடிஞ்ச உடனேயும் ஆயிரத்தி நூறு ரூபாயாக அது மாறும் அப்படியே விட்டுட்டிங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு அடுத்த மாதம் வட்டி அதுக்கடுத்து ஆயிரத்தி அதுக்கான வட்டி சேர்ந்து வட்டி சேர்ந்து வட்டி ஏறுறது மாதிரி இருபது வருஷம் கழிச்சு ஒரு பெரிய சொத்தாக மாறி நிற்பதை போல் சின்ன சின்னதாக நீங்கள் படிக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்துக்கு பயன்படும் எனக்கு என்னங்க பயன்பட போகுது நான் ஒன்றும் பெருசாக பண்ணாலுங்க பயன்படாமலே கூட போகட்டுமே ஆனால் படிப்பதில் கிடைக்கிற ஆனந்தம் இருக்குல்ல அதில் ஒரு மகிழ்ச்சி இருக்குது அது பற்றி கொண்டு தெரிந்து கொண்டு போகிற ஒரு சந்தோஷம் இருக்குல்ல கியூரியாசிட்டி இஸ் த கீ நாலேஜெல்லாம் இப்போ கீ கிடையாது இந்த டைமென்ஷன் ஆஃப் நாலேஜே மாறி போச்சுக்கிறான் முன்னால் நம்ம என்னென்னப்போம் தகவல்களை தெரிந்து வைத்திருப்பது அறிவு அப்படிம்போம் எனக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் அறிவே இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருந்தாரு இப்போ தெரிஞ்சிருக்கலாம் அறிவுலாம் கிடையா மாந்தோப்பு காலனி எங்கே இருக்குன்னு சென்னையிலேருந்து தெரிஞ்சுக்கணுங்கிற அமைச்செல்லாம் இல்லை கூங்குள் டேரி மாந்தோப்பு காலனின்னு சொல்லிட்டு மண்டை தூங்கிட்டோம்னா அது கொண்டாந்து விட்டுருது அடுத்தது ஆட்டோ பைலட் காட்சி வந்து அடாஸ் பைக்கே வந்துட்டான் டெஸ்ட்லாம் உட்காந்துட்டு அப்போ வெளிநாட்டுக்கு போயிருந்தப்ப அந்த காரில் ஒரு தடவை போய் பார்க்குறோன்னு சொல்லிட்டு வாடகை காராக ஓடுது வெறும் நம்ம ஊர்லாம் பழைய படத்துலலாம் ஜெகன்மோகனி படத்தில் இந்த விட்டெல்லாம் தரைய படத்தில் வெறும் கார் மட்டும் ஒரு பெய் படத்தில் காட்டுவாங்க அது மட்டும் தான் வருது கார் மட்டும் வந்துச்சு சீ சீட்டில் யாருமே கிடையாது வந்துச்சு வண்டியில் ஏறா அப்புச்சு வண்டியில் ஏறி உட்காந்துனே ஸ்டார்ட் அமுக்கணும்னா போயிடுச்சு எனக்கா பக்கு பக்குது ஆளே இல்லாத கார் ரோட்டை ஓடுது சுற்றி பூரா போயிருந்தாலும் மனுஷன் போயெல்லாம் வண்டி ஓட்டுறான் பொறுமையாக போகுது நீட்டாக போகுது ஈஸியாக ட்ராக் மாறுது சிக்னலில் கரெக்டாக அனுக்குது கொண்டாந்து அனுக்கிட்டு தேங்க்யூ போயிட்டு அப்படி மனிதர்கள் இல்லாத கார்கள் வந்துருச்சு டெக்னாலஜி இஸ் மூவிங் ஃபார்வர்ட் அடுத்து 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 அவ்வளோ க்யூரியாசிட்டி இருக்குது அப்போ இன்ஃபர்மேஷன் இஸ் நாட் நாலேஜ் டுடே இன்டர்பிரிட்டேஷன் இஸ் நாலேஜ் நிறைய தகவல்களை தெரிந்து வைத்திருப்பது இப்போது அறிவில்ல அதன் வழியாக நீங்கள் என்ன புரிந்திருக்கிறீர்கள் என்பது அறிவு அது வழியாக நீங்கள் என்ன கருத்தை முன்வைக்கிறீர்கள் என்பது அறிவு அந்த கருவை நீங்கள் எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறீங்கிறத அறிவு இன்ஃபர்மேஷன் இஸ் நாட் அட் ஆல் நாலேஜ் அது நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும் இப்போ நீங்கள் படித்து முடிச்சிருக்கீங்கள இதை மட்டும் வச்சுருக்கிறத நாலேஜும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காது இது ஒரு இது ஓப்பன் டிக்கெட் தான் இது ஒரு என்ட்ரி டிக்கெட் தான் இதுக்கு மேலே இது நீங்கள் எப்படியெல்லாம் இன்டர்பிரட் பண்ண போகிறீங்க இது எப்படிலாம் டெவலப் பண்ணிகிட்டே இருக்க போகிறீங்க டெய்லி லேர்னிங் பிகம்ஸ் அ மேண்டேட் டுடே நீங்கள் தினசரி தொடர்ச்சியாக வளர்ந்து கொண்டு இருந்தே ஆக வேண்டும் அதை டயரிங்கெல்லாம் கிடையாது எக்ஸைட்டிங்காக நீங்கள் பண்ணி தாக்கணும் அதுதான் ஆர்டர் ஆஃப் த டே ஏன்னா நேற்று இன்னைக்கு இல்லை ஒரு ஃபோனை வாங்கிட்டு வெளியில் வந்து அந்த ஃபோன்லேருந்து ஃபோனை போட்டு நான் புதுசாக ஒரு ஃபோனை வாங்கியிருக்கேன்னு ஒரு கிட்டே ஃபோன் பண்ணி சொன்னோம்னா அவன் சொல்கிறான் இந்த ஃபோனு பழைய ஃபோனு நீ வாங்க போகிறப்ப புது ஃபோன் வந்துருச்சுங்க ஐய் அவ்வளவும் பழசாயிடுது அவ்வளவும் பழசாகுது அப்போ மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டத்திற்கு அடாப்ட் பண்ணி அடுத்தடுத்த டெக்னாலஜி படிச்சுட்டு பிடிச்சிட்டு போயிட்டே இருங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஆக்சுவலாக நீங்கள் இந்த உலகத்து மீது இருக்கக்கூடிய நடவடிக்கைகளை கவனித்து க்யூரியஸாக பார்த்துக்கினாவது பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது ஸோ ஏதாவது ஒன்று டெய்லி படிக்க ட்ரை பண்ணுங்கள் அதை லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள் அது கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது இன்ட் இஸ் பாசிபிள் ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா பெரும்பாலும் உள்மனத்துக்குள்ளே செல்லக்கூடிய தேவைகள் நம்ம நகர்த்திக்கிட்டே இருக்கும் ஓகே வாழ்க்கையில் நீங்கள் இந்த இடத்துக்கு வர்றதுன்னா இப்படி இருக்கணும் அந்த இடத்துக்கு வரணும் அப்படி இருக்கணும் அதெல்லாம் நான் நம்பலை ஐ கம்ப்ரம் அ ஸ்மால் டவுன் நான் முதல் முறையாக சென்னைக்கு வந்தபோது நான் இந்த கதையை நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் ஏன்னா அது என் வாழ்க்கையை சம்மந்தப்பட்டதுனால அதை சொல்கிறதுக்கான காப்பிரைட் எங்கிட்ட இருக்குது நான் சொல்கிறேன் விழுப்புரம் வர வரைக்கும் அறந்தாங்கிலேருந்து எல்லாரும் சாஞ்சு படுத்து தூங்கிட்டு வந்தாங்க எனக்கு கேட்க பூச்சம் இவங்கெல்லாம் என்ன சாஞ்சு கிடக்குறாங்க நம்ம சேர் மட்டும் நேராக இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்படி இப்படி திரும்பி பார்த்துட்டு கடைசியில் வேறு வழி இல்லாமல் முழிச்சுக்கிட்டே உட்காந்து வந்தேன் விழுப்புரத்தில் விக்கிரவாண்டிங்கிற ஒரு இடத்துலலாம் அப்போலாம் பஸ்ஸெல்லாம் நிறுத்துவாங்க அந்த ஒரே ஒரு இடம் தான் இருக்கும் அங்கே நிறுத்துவாங்க அங்கே காஃபி எல்லாம் சாப்பிடலாம் பரோட்டாலாம் சாப்பிட்லாம் அங்கே வந்த பிறகு தான் திரும்பி சைடில் இருக்க ஒரு கம்பியை பிடிச்சி இழுத்தாங்க அப்போ தான் அந்த அந்த சீட்டு சாயிறது மேலே வந்துச்சு ஓ சைடில் இருக்க லீவரை இழுத்தா பின்னாலேயும் முன்னாலே போகலாம் போட்டுக்குன்னு பூரா பேரும் நிமிர்ந்த பிறகு நான் சாமிஞ்சுட்டு படுத்தேன் நான் அப்படி தான் சென்னைக்கு வந்தேன் ஆனால் ரெண்டாயிரத்தி நாலில் அமெரிக்க அரசாங்கத்துடைய விருந்தினராக ஃப்ளைட்டில் அந்த அந்த லீவரை தேடிட்டு நான் போனேன் எனக்கு அது நடக்கும்னா உங்களுக்கும் நடக்கும் அவ்வளோதான் இட் ஹேப்பன்ஸ் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் மேட்டர்ஸ் ஆசை தான் செஞ்சுருவோன்னு ஒரு ஆசை தான் பண்ணி பார்ப்போம் ட்ரை பண்ணுறது தான் ஆசையை பண்ணிக்கிட்டு காலை டீயை குடிச்சிட்டு போண்டா அது குப்புறப்படுத்தாலும் படுத்தாலும் நடக்காது யாவட்டு வாக் ஃபார் ஜஸ்ட் ஸ்டெயிட் ஆனால் உங்கள் மனசு அது தள்ளும் ஒரு விஷயத்துக்கு முதல்ல ஆசைப்பட்ட பழகுங்க தப்பு ஒன்றும் கிடையாது ஆசைப்படுறதுலாம் ஒன்றும் தப்பு கிடையாது பேராசை தானே தப்பு எனக்கும் தகுதிக்குரிய விஷயத்துக்குன்னு ஆசைப்படுறது என்ன தப்பு இருக்குன்னு ஆசைப்படுறப்ப ஒரு சின்ன விருப்பம் வர ஆரம்பிச்சிடுவோம் அப்புறம் லேசாக நம்மளை திட்டுவோம் என்னடா செய்யாமல் இருக்கிறமே செய்ய ட்ரை பண்ணுவோம் ட்ரை பண்ணுங்க இட் உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சு சூப்பராக அப்படின்னு ஆயிரம் பேர் உங்களை பாராட்டினாலும் ஸோ சொல்கிறேன் எப்போ இதெல்லாம் டிவியில எங்கேயும் போடாதீங்க நம்மளை ஆயிரம் பேர் பாராட்டினாலும் இப்போ நீ ஆனால் எடுத்துக்கல நிறைய பேர் நல்லா இருக்கு நல்லா இல்லைலாம் சொல்லுவாங்க ஆனால் சில நேரம் நம்ம உட்காந்து பார்க்குறப்ப என்னமோ அருமையாக பேசலடா அப்படி நமக்கே தோணும் அன்னைக்கெல்லாம் அவ்வளோ சந்தோஷமா உங்களை கொண்டாடுவதில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை நீங்கள் அனுபவிக்காத வரை உயரத்திற்கு போக வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு வரவே வராது உலகம் உங்களை கொண்டாடுவதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும் நீங்கள் முதலில் உங்களை கொண்டாடுங்க இப் யூ வாண்ட் டு செலப்ரேட் த வேர்ல்ட் இந்த உலகத்தை நீங்கள் கொண்டாடணும்னு நினைச்சாலோ உலகம் உங்களை கொண்டாடணும்னு நினைச்சாலோ முதல்ல நீங்க உங்களை கொண்டாடும் உங்கள் மீது பிரியமும் பற்றும் பாசமும் இருக்கும் உங்கள் மீது எம்பத்தி உங்களுக்கு இருக்கணும் உங்களை பாராட்ட தெரியணும் உங்களை மன்னிக்க தெரியணும் உங்கள் மீது உங்களுக்கு எப்போது மரிய செல்ஃபெஸ்டாக இருக்குங்கன்னு சொல்ல நான் தான் மண்டக்கணம் துறை சுத்துங்கன்னு சொல்ல உங்களை பற்றி குறைவான மதிப்பீடுகள் உங்களுக்கு இருக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாது முதல்ல கூன் வாட் ஆர் த அட்வான்டேஜஸ் யூ ஹவ் ஏன்னா நம்ம எல்லாத்தையும் என்னெல்லாம் இல்லைன்னு ஒரு அட்டவணை இருக்குது வச்சுருக்கோமா இல்லையா இது இல்லை இது இல்லை இது இல்லை இது இல்லை இது இல்லை எது இருக்குன்னு நீங்கள் வச்சுருக்கீங்களா என்றைக்காவது அது எவஸ்தான் என்னைக்காவது உங்களோட அட்வான்டேஜ் என்ன நீங்கள் செக் பண்ணியிருக்கீங்களா யாராவது ஒருத்தர் சொன்னால் இருக்கும் ரெண்டாவது சொல்லவும் மாட்டாங்க நம்ம ஊரில் அப்போ நீங்கள் தான் உங்களோட அட்வான்டேஜ் என்னென்னு செக் பண்ணணும் என் வாட்வேதில் என் கேப்பபிள்னு பார்க்கணும் ஃபர்ஸ்ட்டு தருவோமா பாயிண்ட் நம்பர் ஒன் இந்த உலகத்தில் முடியும் முடியாதுங்கிற ஒரு விஷயம் கிடையாது முடியும் ஒருத்த நம்பிக்கையோடு இன்றை செய்ய முயற்சிப்பதுதான் தான் முதல் படியாக இருக்கிறது நம்பிக்கை தான் முக்கியமே ஒழிய நடக்குமா நடக்காதுங்கிற சந்தேகம் முக்கியம் அல்ல இரண்டாவது ஒரு குழந்தையை போல இருக்கு நீங்கள் இந்த உலகத்திற்கு வந்தபோது சந்தேகமே இல்லாமல் இந்த உலகத்திற்குள் வர முடியும் என்று எப்படி நம்பினீர்களோ அப்படி உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கெரியரில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு உங்களால் போக முடியும் நீங்கள் நம்புங்க மூன்றாவது இன்ஃபர்மேஷன் இஸ் நாட் நாலேஜ் இன்டர்பிரிட்டேஷன் இஸ் நாலேஜ் தகவல்களை தெரிந்து வைத்திருப்பது அறிவல்ல தகவல்களை வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதுதான் தான் அறிவு நான்காவது வாழ்க்கையிலும் சரி தொழில்நுட்பத்திலும் சரி அடாப்டேஷன் இஸ் மச் மோர் இம்பார்ட்டன்ட் இந்த உலகத்துடைய சூழல்கள் வாழ்க்கை சூழலில் எதுவும் எப்போதும் உங்களுக்கு சாதகமாக இருந்துவிடும் என்று எதிர்பார்க்காதவர்கள் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய உலகத்தை கொள்ள முயற்சியுங்கள் ஐந்தாவது உங்களிடம் இருக்கக்கூடிய தகுதி என்ன என்று உங்களுக்கு புரிகிற போது நீங்கள் எப்படிப்பட்ட மனிதர் என்பது உங்களுக்கு புரியும் வாழ்க்கையில் தோற்பதற்காக இருக்கக்கூடிய முயற்சியில் பாதி எடுத்தால் கூட ஜெயித்து விட முடியும் லவ் யுவசல் யுவர் சிவசெல் ஆறாவது முக்கியமான விஷயம் நீங்கள் உங்கள் கையில் வைத்திருக்கக்கூடிய கருவி மீது என்ன மதிப்பீடு வைத்திருக்கிறேன் என்று புரிந்து கொள்ளுங்கள் அதன் வழியாக என்னவெல்லாம் கற்றுக்கொள்ள முடியும் என்று உங்களுக்கு தெரியும் ஏழாவது முக்கியமான விஷயம் வி ஆர் த ஃபாஸ்டஸ்ட் ராபிட் சேஞ்சிங் சொசைட்டி மிக வேகமாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்ப காலத்துக்குள் இருக்கிறோம் தொழில்நுட்பத்தை அடாப்ட் பண்ணுறதுக்கு தயக்கம் காட்டாதீர்கள் எட்டாவது முக்கியமான விஷயம் நீங்கள் உங்களை நேசிக்கலன்னா உங்களை நீங்கள் கொண்டாடலனா இந்த உலகம் உங்களை கொண்டாடுவதற்கு நிச்சயம் அதை எதிர்பார்க்காதீங்க ஏன்னா நீங்களே உங்களை கொண்டாட தயார் இல்லை ஒன்பதாவது உங்களிடம் என்னவெல்லாம் இல்லை என்று உங்களிடம் எப்படி ஒரு பட்டியல் இருக்கிறதோ உங்களிடம் என்னவெல்லாம் இருக்கிறது என்ற பட்டியலை தேடி கண்டுபிடிங்கள் அதன் வழியாக அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகர முடியும் பத்தாவது உங்கள் இருப்பு என்ன என்பது இங்கே முக்கியமில்லை உங்களால் என்ன செய்ய முடியும் என்பதுதான் முக்கியம் வேர் யூ யுவாட் டசன் மேட்டர் வாட் யூ கேன் டூ மேட்டர்ஸ் உங்களால் என்ன செய்ய முடியுங்கிறதான் இங்கே முக்கியம் சந்திர காற்றம் ஜன்னலில் வீசட்டும் சரித்திரம் நாளினம் சாதனை பேசட்டும் நன்றி வணக்கம் தேங்க் யூ